ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சுதந்திரப் போராட்டத்தில் நாட்டு மக்களை வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஒன்றிணைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் இன்று தொடங்கியது. இதனை மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டுமென்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். தில்லி மதுபான முறைகேடு வழக்கில் திரு மணீஷ் சிசோடியாவுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. தமிழகத்தில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று கோவையில் தொடங்கி வைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா, வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணியினருக்கு இன்று மக்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். சுதந்திரப் போராட்டத்தில் நாட்டு மக்களை வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஒன்றிணைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வெள்ளையனே வெளியேறு இயக்க தினத்தையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள காணொலிப் பதிவில் தேசப்பிதா காந்தியடிகளால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் சேர்ந்த அனைவருக்கும் தலைவணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆங்கிலேயரின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான முக்கிய பங்களிப்பை இந்த இயக்கம் செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடுதலைப் போராட்ட இயக்கம் தற்போதைய சூழ்நிலையிலும் மக்களின் குரலாக ஒலிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், ஊழல், வாரிசு அரசியல், போலி வாக்குறுதி அரசியல் ஆகிய நிலைகளிலிருந்து மீட்டெடுக்கும் குரலாகவும் உள்ளதாக கூறியுள்ளார். வெள்ளையனே வெளியேறு இயக்க தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆங்கிலேயரின் காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக வீரத்துடன் குரல் கொடுத்த விடுதலைப் போராட்ட வீரர்கள் அனைவருக்கும் தமது வணக்கத்தை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் சுதந்திரப் போராட்டத்தில் முக்கிய தூண்டுகோலாக இருந்தது என்றும் அந்த பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். வெள்ளையனே வெளியேறு இயக்க தினத்தையொட்டி தேசப்பிதா மகாத்மா காந்தி மற்றும் சுதந்திரப் போராட்ட வீரர்களுக்கு இன்று மக்களவையில் மரியாதை செலுத்தப்பட்டது. இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் இன்று தொடங்கியது. நாட்டு மக்கள் அதிக அளவில் தேசிய கொடியுடன் தங்களது செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா இணையதளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இதுகுறித்து காணொலி பதிவில் பகிர்ந்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, கடந்த ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் தங்களது இல்லங்களில் தேசிய கொடியை ஏற்றி நமது ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மாபெரும் மக்கள் இயக்கமாக இதனை மாற்ற வேண்டுமென்று வலியுறுத்தியுள்ள பிரதமர், ஒவ்வொருவரும் தங்கள் செல்போன்களில் அடையாள புகைப்படமாக தேசிய கொடியை வைக்க வேண்டுமென்று கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் தமது செல்போனிலும் தேசிய கொடியை பகிர்ந்துள்ளார். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தையொட்டி வரும் பதினோராம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை பிஜேபி அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்த முடிவு செய்துள்ளது. இதனையொட்டி பிஜேபி பொதுச் செயலாளர் திரு தருண் சவுக் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள சுதந்திர போராட்ட வீரர்களின் நினைவிடங்களிலும் பிஜேபி சார்பில் மலர்மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்படும் என்று கூறியுள்ளார். வரும் பதினான்காம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் கட்சியின் சார்பில் அமைதி பேரணி நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அனைத்து வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களிலும் மூவர்ண தேசிய கொடி ஏற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்கள் சேர்ந்தது தொடர்பாக தொன்னூற்றோரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அமைச்சர், இந்த வழக்கில் தொடர்புடைய எட்டு பேர் காலமாகிவிட்டதாகவும் பதினான்கு பேர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். ரஷ்ய ராணுவம் கைது செய்துள்ள அறுபத்தொன்பது இந்தியர்கள் விடுதலைக்காக காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த பிரச்சினை குறித்து இந்தியா தனது கடுமையான எதிர்ப்பை ரஷ்யாவிடம் தெரிவித்ததாகவும் இது தொடர்பாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தாம் பலமுறை பேசியிருப்பதாகவும் திரு ஜெய்சங்கர் கூறினார். கடந்த மாதம் பிரதமர் திரு நரேந்திர மோடி ரஷ்யா சென்றிருந்தபோது ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் ராணுவத்தின் பிடியில் உள்ள இந்தியர்களை விரைந்து விடுவிக்க உறுதியளித்ததாகவும் அவர் தெரிவித்தார். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முன்னாள் துணை முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவருமான திரு மணீஷ் சிசோடியாவுக்கு உச்சநீதிமன்றம் இன்று ஜாமீன் வழங்கியது. இது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவில் திரு சிசோடியா பதினேழு மாதங்களாக இந்த வழக்கில் சிறையில் இருந்து வருவதாகவும் ஆனால் இதுவரை விசாரணை தொடங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அமலாக்கப்பிரிவு மற்றும் சிபிஐ தாக்கல் செய்த வழக்குகளில் திரு மணீஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் வழங்கியுள்ளதாகவும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது
இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம்.
பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று கோவையில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறினார். ஏற்கனவே மாணவிகளுக்காக கொண்டுவரப்பட்ட புதுமை பெண் திட்டத்தில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயன்பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். பள்ளிப்படிப்பை முடிக்கும் மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்ந்து படிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மாணவ மாணவியர் கல்வி கற்பதற்கு எந்தவொரு தடையும் இருக்கக்கூடாது என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறினார். நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி சென்னை விமான நிலையத்தில் ஏழு அடுக்கு பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. உள்நாட்டு விமான பயணிகள் ஒன்றரை மணி நேரமும் சர்வதேச விமான பயணிகள் மூன்றரை மணி நேரம் முன்னதாகவும் விமான நிலையத்துக்கு வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா ஆகஸ்ட் பதினைந்தாம் அன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த சுதந்திர தின விழா கொண்டாட்டங்களை சீர்குலைக்க தீவிரவாதிகள் சதி திட்டம் தீட்டியுள்ளதாகவும் மத்திய உள்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் இன்று முதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திற்கு கடந்த இரண்டு மாதங்களில் பத்து முறைகள் வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்துள்ளதை அடுத்து ஏற்கனவே ஐந்து அடுக்கு பாதுகாப்பு முறை சென்னை விமான நிலையத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இன்று அதிகாலையிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு ஏழு அடுக்கு பாதுகாப்பு உச்சகட்ட பாதுகாப்பு முறை சென்னை விமான நிலையத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த உச்சகட்ட ஏழு அடுக்கு பாதுகாப்பு வரும் இருபதாம் தேதி நள்ளிரவு வரை அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த பேச்சுக்களை காலம் தாழ்த்தாமல் விரைந்து தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை இரு நாடுகளும் மேற்கொள்ள வேண்டுமென அமெரிக்கா, எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இம்மாதம் பதினைந்தாம் தேதி தோஹா மற்றும் கெய்ரோவில் நடைபெறவுள்ள சமரச பேச்சுவார்த்தைகளின்போது இடைவெளிகளை குறைத்து பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் அந்நாடுகள் கேட்டுக் கொண்டுள்ளன. நாடு முழுவதும் அடுத்த ஏழு நாட்களுக்கு பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடகிழக்கு மற்றும் மேற்கு இமயமலைப் பகுதிகளில் ஒருவார காலத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக் பகுதிகளில் வரும் பதினான்காம் தேதி வரை மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் அது கூறியுள்ளது. தீபகற்ப பகுதிகளில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, மாஹே உள்ளிட்ட பகுதிகளின் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவுக்கும் வெண்கலப் பதக்கம் வென்ற ஹாக்கி அணியினருக்கும் இன்று மக்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றி விளையாட்டுத் துறையில் உள்ள அனைத்து இளைஞர்களையும் ஊக்கப்படுத்தும் என்று தெரிவித்தார். ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த பிரிவில் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் அமன் ஷெஹ்ராவத் இன்று பங்கேற்கிறார். ஆடவர் ஐம்பத்து ஏழு கிலோ எடைப்பிரிவில் போர்ட்டோரிக்கோவின் டேரியன் குரூஸை அவர் எதிர்கொள்கிறார். நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் இன்று பங்கேற்கின்றன. கோல்ஃப் பிரிவில் அதிதி அசோக், தீக்ஷா தாகர் ஆகியோர் மூன்றாவது சுற்றில் இன்று பங்கேற்கின்றனர். தைவான் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, மூன்று ஆறு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கொக்கோரோ இசமுராவை வென்றார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், நிக்கி கலியந்தா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பிரிஸ்பேனில் நடைபெற்ற இந்தியா ஏ மகளிர் அணிக்கு எதிரான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா ஏ அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுதந்திரப் போராட்டத்தில் நாட்டு மக்களை வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஒன்றிணைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் இன்று தொடங்கியது. இதனை மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தில்லி மதுபான முறைகேடு வழக்கில் திரு மணீஷ் சிசோடியாவுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. தமிழகத்தில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று கோவையில் தொடங்கி வைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா, வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணியினருக்கு இன்று மக்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.